ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த கோயில் என்னென்னா திருக்கோணேஸ்வரம், இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் தலைநகரமான திருகோணமலையில் உள்ள ஒரு சிவன் கோவிலாகும்.
வெள்ளிக்கிழமைகளில் வீடை ஒற்றை அடிக்கவோ சுத்தப்படுத்தவோ கூடாது. பூஜை பொருட்களையும் சுத்தப்படுத்தக்கூடாது. பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. ஆண்கள் பெண்கள் முடிவெட்டவோ நகம் வெட்டவோ கூடாது. மங்கள பொருட்களை கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. மாலை நேரத்தில் வீட்டை இருளாக வச்சிருக்கக்கூடாது. பெண்கள் அணிந்திருக்கும் நகைகளை கழட்டவோ சுத்தப்படுத்தவோ கூடாது. வெள்ளிக்கிழமையில வீட்டில் ராகு காலத்தில் விளக்கேற்றக்கூடாது. அப்படி விளக்கேற்றுறீங்கன்னா கலகம் ஏ வந்துடும். மிக முக்கியமானது, பழைய துணிகளை அல்லது கிழிந்த துணிகளை தைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையில அழுக்கு துணிகளை சேர்த்து வைக்கவும் கூடாது. இது வந்து கடன் சுமை.
பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் கோயில் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இவரை வெள்ளைக்கார பிள்ளையார் என்றும் கூறுவர். கடலுக்கு அருகில் உள்ள மணலில் உள்ள குளம் என்பதே மணக்குளமானது. மூலவர்க்கு அருகே இடது புறத்தில் ஒரு சிறிய அளவில் மணற்குளம் இன்றும் உண்டு. கடல் அருகில் இருந்த போதும் சுத்தமான நீர் இதில் சுரக்கிறது. தீராத நோய்களையும் இந்த நீர் தீர்க்கும் என்பது நம்பிக்கை. விநாயகருக்கு தங்கத்தாலான மூலஸ்தான கோபுரம் இத்தலத்தில் மட்டும்தான் உள்ளது. முருகப்பெருமானின் சன்னதியும் உள்ளது. பிரம்மச்சாரியான விநாயகர் இத்தலத்தில் சித்தி புத்தி என்னும் மனைவிகளுடன் உள்ளார். திருமண தடை நீங்க, குழந்தை வரம் பெற, புதிய தொழில் தொடங்க, கடன் சுமை குறைய, புதிய வாகனம் வாங்க விநாயகரை பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்திக் கடனாக உண்டியல் காணிக்கை, வெளிநாட்டு பக்தர்களின் உபயம் ஆகியவற்றால் கோவில் மிகுந்த சிறப்புடன் திகழ்கிறது. இங்கு விநாயகருக்கு அமெரிக்க வைரத்தாலான கவசம் உள்ளது. ஆன்மீக பயணத்தில்.
பல்லி பார்த்துருக்கீங்களா? நிறைய எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க இந்த காலத்தில்? உங்கள் வீட்டில் இருக்கா? அப்போ உங்கள் வீட்டில் தெய்வம் நடமாட்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக அதுலேயும் ஒரு சூட்சம் என்னன்னா, வெள்ளை கலரில் ஒரு பல்லி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஆனால் நம்ம மக்கள் அதை என்ன நினைப்பாங்க, இது என்னடா இது ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுன்னு நினைப்பாங்க. அது பிரச்சனையை விடுங்க, அது உங்கள் கர்மாக்கெல்லாம் வருது, கழிக்கிறதுக்கு வருது. அது இருந்தாவே உண்மையிலே உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நடமாடுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு நல்ல சக்தி, உங்களுக்கான உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி அது இருந்தால் மட்டும் தான் இது வாசம் பண்ணும். நீங்கள் பல்லி ஒரு வீட்டில் கவுளி கத்தலைன்னு வச்சுக்கங்களேன், அந்த வீட்டில் நீங்கள் இருந்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அது ஒரு சகுன நிமித்தம்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடமே தனி முறை உண்டு. சகுனம் பார்ப்பாங்க. நீங்கள் சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை பேசும்போது கவுளி கத்துச்சுன்னா அது நூறு சதவீதம் நடந்துன்னு தெரியும். ஏன்னா அது சொல்கிறது அவங்க இறை சக்தியோடு தான் சொல்லுவாங்க, நடக்கும் அப்படின்றது உறுதிப்படுத்துறதுக்காக தான் அது சொல்லும். அந்த கவுளி நடமாட்டன்றது ஒரு வீட்டுக்கு ரொம்ப
பெண்ணுக்கு முதல் தேவை அப்படிங்கிறது என்னன்னா சுறுசுறுப்பு. சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது அறவே இருக்கக்கூடாது. வள்ளுவ பெருந்தகை ஒரு பெண்ணினுடைய சிறப்புகளை ரொம்ப அழகா பல திருக்குறள்ல வள்ளுவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த திருக்குறள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு திருக்குறள். அது என்ன அப்படின்னா, தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்கார்த்து சோர்வு இலாள் பெண் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கிறார். ஒரு பெண் என்பவள் முதல்ல எப்படி இருக்கணும்னா தன்னை காப்பாத்திக்கணும், அதுக்கப்புறம் தான் கொண்டவனை காப்பாற்றி, அதற்கு அப்புறமா இந்த உலகத்தையே காக்கின்ற வல்லமை படைத்தவள் பெண். அவள் சோர்வில்லாம இருக்கணும் அப்படிங்கிறது வள்ளுவரினுடைய.